எப்படி ஜெயா இன்னைக்கு பொன்னி நல்லா பாடியிருப்பான்னு சொன்னாலோ அதே மாதிரி நம்ம கம்பெனி ஆல்பத்துல உன்னை பாட சொல்லி உன்னை பெரிய பாடகியாக்கத்தான் போறா. இது கூடிய சீக்கிரம் நடக்குமா?
ஐ ஐ ஐ அப்பா, ஓரளவுக்கு நம்பலாம்.
ஆ
ஆனா இது ரொம்ப அதிகம்பா.
இல்லடா, நீ அப்படி நினைக்கிற. இந்த பிரபஞ்சத்துக்கு அந்த ஆற்றல் இருக்குப்பா. நம்ம ஒரு விஷயத்த மனசார நம்புனா இந்த பிரபஞ்சம் அதை கண்டிப்பா நடத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் பொன்னி பாடணும், பொன்னி ஜெயிக்கணும்னு நீ நினைக்கிற. உன்னோட நல்ல மனசுக்காகவே அது சீக்கிரமா நடக்கும்பா. பொன்னியோட திறமையாலையும் அவ முன்னேறுவா. அதே சமயம் உன்னோட முயற்சியும் அதுக்கு துணையா இருக்கும்பா.
இதெல்லாம் நடக்குதோ நடக்கலையோ மாமா, நீங்க மனசார சொல்ற வாழ்த்து எனக்கு போதும் மாமா.
கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி நடக்குமா.